மக்கள் நம்முடைய தலைமையேற்றிருக்கின்ற ஆசிரியர் நம்முடைய குடியாத்தம் குமணன் அவர்களெல்லாம் சிறப்பா எடுத்து சொல்லிட்டாங்க. ஆசிரியர்கள் இருக்கின்ற இந்த அவையில் மாணவர்களுக்கு அவ்வளவாக வேலை இருக்காது என்றே நான் கருதுகிறேன். அந்த அளவுல இந்த நூலை பற்றி பல்வேறு தரவுகளையும் சிறப்புகளையும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்முடைய சான்றோர் பெருமக்கள் எடுத்து சொன்னார்கள். இறுதியாக நம்ம ஐயா அவர்களை வாழ்த்தி ஒரு கவிதை எழுதலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது எழுத முடியல. அதனால நம்முடைய முத்துக்குமாரசாமி ஐயா எழுதியிருக்கிற அந்த கவிதையே கடை வாங்கி படிச்சிடலான்னு நினைக்கிறேன், வாழ்த்திடலான்னு நினைக்கிறேன். கொண்டனை ஓர் உறுதி நூலொன்று பிறைகாண, கொண்டனை ஓர் உறுதி நூலொன்று பிறைகாண, தந்தனை நீ தவறிடாது கூடியவர் மனம் மகிழ கூட்டினை புது வரவு நாடியவர் மனம் கொல்ல காட்டினை கூடியோர்க்கே நலம் அப்படின்னு ஒரு பாவம். பூவெட்டு நூல்களிலே மூவெட்டு, மூவெட்டா இருந்தாலும் அதுல பூவெட்டுங்கிற மனம் இருக்குங்கிறதால அப்படி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மூவெட்டு நூல்களிலே நீ வடித்த துறை கண்டு ஏறிட்டு நோக்குகிறோம் ஒவ்வொன்றும் கற்கண்டு கூறிடுமே நயம்படவே நாடு நலம் சிறப்புறவே சாற்றுகிறாய் பேணுவோர்க்கே நலம். தொன்மொழியின் நற்சாற்றை ஒளிப்பும் பிறப்புமென்று தொல்காப்பியன் சொற்கூற்றை ஒப்புமையாய் துணை கொண்டு துல்லியமாய் இப்பிறையில் மறுபணுவல் தரும் ஐய தெல்லியலா பெறுவாய் நீ நலம் என்று ஐயாவோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகிறேன். தொல்காப்பிய பூங்காவை எழுதிய கலைஞர் என்ற மாபெரும் அந்த மனிதருடைய நூலுக்கு அப்புறம் இது இன்னொரு தொல்காப்பிய பூங்காவாக திகழும் என்பதில் ஐயமில்லை. வாழ்த்துகள் ஐயா, வாழ்த்துகள், வணக்கம், நன்றி.